எல்லா துன்பங்களையும் தாங்கி எல்லா வாஞ்சைகளையும் வென்று முருகன் திருவடியே அனைத்தும் என்ற ஒரே நோக்கத்துடன் வாழ்ந்தவர் பாம்பன் சுவாமிகள். எல்லா யோகிகளுக்கும் தீட்சை வழங்கிய குரு ஒருவர் இருப்பார். அவர் ஒரு மனிதராகத்தான் இருப்பார். ஆனால் பாம்பன் சுவாமிகளுக்கு நேரில் வந்து தீட்சை கொடுத்து குருவாக விளங்கியவர் சாத் சாத் அந்த முருகக் கடவுளே. கலியுகத்தில் இந்த பெருமையை பெற்ற ஒரே சித்தர் பாம்பன் சுவாமிகள் மட்டுமே. பாம்பன் சுவாமிகள் முருகனை காண முப்பத்தி ஐந்து நாட்கள் தவத்தில் இருந்தார். அந்த சமயத்தில் எந்த மாதிரியான சவால்களை அவர் எதிர்கொண்டார், கடைசியில் முருகனின் காட்சியை எவ்வாறு பெற்றார் போன்ற அரிய தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமானை நேரில் கண்டால் மட்டுமே இனி வாழ்க்கை என்ற முடிவுக்கு வந்த பாம்பன் சுவாமிகள் தன் தவபூமிக்கான இடத்தை தேர்வு செய்ய முற்பட்டார். தினம் தினம் கடலின் கண்களால் பரிசோதிக்கப்படும் ஒரு இடம், அந்த இடம்தான் PirapanValasai. அன்று PirapanValasai ஒரு சிறிய மீனவர் கிராமம் போல தெரிந்தாலும் இன்று அது ஒருவரின் ஆன்ம பரிமாணத்திற்கான பெரும் அரங்கம் என்றே சொல்லலாம். இங்கேதான் பாம்பன் சுவாமிகள் தமது ஆத்ம ஞானத்தை அடைய முருகனை நேரில் காண பிரபஞ்சத்தையே மறந்துவிட்டு தவம் செய்தார். இந்த இடத்தை அவர் தேர்வு செய்ததற்கு ஒரு காரணம் உண்டு. பொதுவாக தவம் செய்ய சித்தர்கள் வனத்தையே விரும்புவர். ஆனால் சுவாமிகள் வாழ்ந்தது கடல் சூழ்ந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில். எனவே அவரால் வனத்திற்கு செல்ல முடியவில்லை. அதே சமயம் தவம் செய்ய விரும்பும் இடம் ஆள் நடமாட்டம் இல்லாமல் எந்த நேரமும் நிசப்தம் உறையும் பூமியாக இருக்க வேண்டும். இந்த அனைத்து சட்டங்களும் பொருந்தும் ஒரே இடம் மயானம் மட்டுமே. அங்குதான் ஆள் நடமாட்டம் இருக்காது, எப்போதும் நிசப்தமாக இருக்கும். மேலும் மயானம் சமரசம் உலவும் இடம். ஜாதியில் மேலோரொன்றும் தாழ்ந்தவர் கீழோரொன்றும் பேதமில்லாத இடம். ஆண்டியும் அரசனும் அறிஞனும் அசடனும் யோகியும் போகியும் ஞானியும் உயிர் போன போது கூடும் ஒரு பொது இடம். மொத்தத்தில் எல்லோரும் உறங்கும் இடம் மயானம். தேடிய மாடு, நீடிய செல்வம், மாட மாளிகை, கூடகோபுரம் ஆகியவை மயானம் போகும்போது சமய நூல் அறிஞர்கள் கருத்துப்படி மயானம் மலமாய கண்மங்களை சுட்டு நீராக்கும் குறிப்பை உடையது. உயிர்களின் பல மாசுகளை ஒழிக்கவல்ல கூத்தப்பெருமானது நடன சாலையே மயானம். ஆகவேதான் சுவாமிகள் மயானத்தை தவ சாலையாக ஏற்றார். தவமும் தவமுடையார்க்காகும் என்பார்கள். பல நல்வினை பயனால் இந்த தவநிலை நமது பாம்பன் சுவாமிகளுக்கு கிட்டியது. அதனால் தான் சுவாமிகள் தம்முடைய உயிரையும் சிறிதும் பொருட்படுத்தாமல் தன் மனத்தை அடக்கி மயில் வாகனனை வழிபடுகின்ற மாபெரும் முயற்சியில் இறங்கினார். இதில் தனி சிறப்பு என்னவென்றால் இதனை சுவாமிகள் இல்லறத்திலிருந்தே செய்தார்கள் என்பதுதான்.
அப்போதைய மாவட்ட கலெக்டர் ஆணைப்படி மயான வெளியில் ஒரு கொட்டகை போடப்பட்டது. அதன் நடுவிலே ஒருவர் நன்கு உட்காரக்கூடிய ஒரு சதுர குழி வெட்டப்பட்டது. இதற்கு நிலவறை என்று பெயர். நாட்புறமும் வேலியிடப்பட்டது. சுவாமிகள் நிட்டைக்கு புறப்படுவதற்கு முன்பாக தம் அன்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து குமரக்கடவுளை மறவாதிருங்கள் என்று உபதேசித்து நல்லோர்களை வணங்கி கொட்டகைக்குள் புகுந்தார். பின் குழிக்குள் வடக்கு நோக்கி எட்டிமரத்தாலான யோக தண்டத்துடன் அமர்ந்தார். பக்தர்கள் குமரகுரு குமரகுரு என்று கூறி கைகூப்பிய வண்ணம் இருந்தார்கள். இவ்வாறு சுவாமிகள் தம்முடைய சித்தத்தில் செவ்வேலை சிந்தித்து அமர்ந்திருந்தார். முருகப்பெருமான் திருநாமங்களில் பலவற்றுள் குமரகுரு என்ற நாமம் முன்னின்று காட்டவல்லது. மறையாயிரங்களும் குமரகுரு என வலிய சீடன் அஞ்சு வந்திடுவோனே என்றுள்ளார் அருணகிரியார். தவம் துவங்கியது. கடலின் ஓசை நம்மை பொறுத்தவரையில் ஒரு இயற்கையின் சத்தம் மட்டுமே. ஆனால் பாம்பன் சுவாமிகளுக்கு அது இறைவனின் மூச்சாக இருந்தது. அவர் சுழலும் உலகத்தை விட்டு விலகி தன்னை முழுவதும் ஈர்த்த அந்த கடல் ஒளிக்குள்ளே தன்னை இறைவனிடம் அர்ப்பணம் செய்தார். பாம்பன் சுவாமிகள் மேற்கொண்ட தியான யோக சாதனையில் வேதனை விளைவிக்கும் பல சோதனைகளும் ஏற்பட்டன. ஒரு நாள் பாம்பொன்று சுவாமிகளின் நிலவறைக்குள் புகுந்தது. வாய்தோறும் நெருப்புமிழும் வாசுகி என்ற பாம்பை மிதித்தாடும் வண்ண மயிலோன் திருவருளால் சுவாமிகளுக்கு ஒன்றும் நேரவில்லை. பாம்பு வந்த வழியே திரும்பிச் சென்றது. தவம் துவங்கி சரியாக ஐந்தாம் நாள் உடலற்ற உயிர்கள் சில அவரை சூழ்ந்து தொல்லைகள் விளைவித்தன. ஆயினும் அவைகளில் ஒன்று கூட சுவாமிகளை தீண்டவே இல்லை. பின்னவை மெல்ல மறைந்தொழிந்தன. மற்றொரு சமயம் ஒரு பெரிய ஆவி போன்ற ஒன்று சுவாமிகளை அணுகியது. பின் அதவரை தன்னுள் அடக்கிக் கொண்டு வா என்று குரல் கொடுத்து மேலே தூக்கியது. ஆனால் சுவாமிகள் தம் அருகிலிருந்து எட்டிமர யோகதண்டத்தால் அதனை அடிக்க முற்பட்டார். ஆனால் இவர் அடித்த அடி மேலே தூக்கிய ஆவியின் மேல் படவில்லை. உடனே சுவாமிகள் இருநான்கெழுத்தை ஜபித்தார். கொஞ்ச நேரத்தில் பேய்த்தலைமை சான்ற அந்த முனி தெற்கே நெடுந்துளைவு சென்று மறைந்தது. அடுத்த நாள் இரவு நீ எழுந்து விடு என்று குரல் கேட்டது. உடனே பாம்பன் சுவாமிகள், ஐயனே, இக்காலத்து மனிதருள் யாரையும் ஞான ஆசிரியனாக அடைய எனக்கு விருப்பமில்லை. கரவாகிய கல்வியாளார் கடை சென்று தான் இறந்து இடருதுவாறு கூறத்தக்க மெய்ப்பொருள் எதுவாயினும் நீயே அருள் செய்க, பின்னர் நான் எழுந்து விடுவேன் என வேண்டினார். ஏழாம் நாள் நள்ளிரவில் ஒரு காளை குமரர் இவர் கண்முன் தோன்றினார். அவரது தலையோ மொட்டையடித்திருந்தது. இடுப்பில் தூய கோவணம் ஒன்று மட்டுமே துலங்க இருந்தது. இவ்விளைஞருடன் சடைமுடி தரித்த இரண்டு முனிவர்கள் இருந்தனர். வந்த இளைஞர் நம் சுவாமிகளை கண்ணெடுத்தும் பார்க்கவில்லை. உடனே அம்முனிவர்கள் இவ்விளைஞரை நோக்கி, ஐயா, இவருக்கும் உமக்குள்ளான கல்வித்திறம் உண்டு. இவர் உம்மை காண வேண்டும் என்றே இங்கே தவத்தில் இருக்கிறார் என பரிவுரை வழங்கி அறிமுகப்படுத்தினர்.
உடனே அக்குமரர் இவர் பக்கம் திரும்பினார். திருநீற்றை அள்ளி அடிகள் திருமேனியெங்கும் பூசினார். கண்கள் இரண்டுக்கும் இடையேயான புருவ நடுவை கைகாட்டி மிக்க அருளோடு ரகசியமான ஒன்றை கூறிவிட்டு மேற்கு திசை நோக்கி மெல்ல நடை கொண்டார். இரு முனிவர்களும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். விரைவில் அம்மூவரும் மறைந்துவிட்டனர். அவ்விளைஞரது அருள் வாக்கே உபதேசம் என்று உணர்ந்த சுவாமிகள் அவ்விடத்தை விட்டு நீங்க மனமின்றி மறுபடியும் யோக நிஷ்டையில் அமர்ந்தார். தவம் தொடங்கி முப்பத்தி ஐந்தாம் நாள் நள்ளிரவு இருபத்தி ஆறு நாழிகை அளவில் இவர் தலைக்கு மேலுள்ள வெளியிலிருந்து ஒரு பேரொளி வந்தது. உடனே மண்ணும் விண்ணும் நடுங்குவது போல இவருக்கு தோன்றியது. விண் முழுவதும் ஒரே ஜோதிமயமாய் காட்சியளித்தது. ஏகாதச ருத்திரர் வருகின்றார், விரைவில் எழுந்து விடுக என்ற கட்டளை இவர் காதில் விழுந்தது. அஞ்சா நெஞ்சம் படைத்த தம் அடிகளார் சற்றும் தயங்காமல், எவர் கூறினும் நான் எழமாட்டேன், என் செவ்வேற்பிரான் ஆணை கிடைத்தால்தான் எழுவேன் என்றார். செவ்வேல் கட்டளைதான் எழுந்திரு என்று அவ்வேல் கட்டளையும் அவ்வாறே கிடைத்தது. உடனே அடிகள் குவித்த கையுடன் எழுந்து மும்முறை தவக்குழியை வலம் செய்து விழுந்து வணங்கினார். பிரிய மனமின்றி ஒருவாறு அவ்விடத்தை விட்டு வெளியே வந்தார். வெளியில் நல்ல நிலவொளி இருந்தாலும் அவரது கண்களில் இருந்த ஒளி நிலவே சற்று மெலிதாய் தெரிந்தது. சுவாமிகள் வெளியே வந்த செய்தி கேட்டு கிராமமே கூடி நின்றது. அனைவருக்கும் திருநீறு கொடுத்து ஆசி வழங்கினார். அன்று PirapanValasaiயில் அவரின் அந்த தவ நிமிடங்கள் இன்று ஒரு கதையாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் அது ஒரு பிரளயத்தை தாங்கிய மௌனத்தின் சப்தம். PirapanValasaiயில் அவரது பாத சுவடுகள் இன்று அங்கு இல்லை. ஆனால் அவர் நடந்த பாதை இன்றைக்கும் நமக்கு ஒரு வழிகாட்டியாக அங்கே உள்ளது. நன்றி.